Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ப்ரெக்னென்ட் ஆக ட்ரை பண்ணுறவங்க ப்ரெக்னென்சி தள்ளி போகுது இல்லையா, அவங்கெல்லாம் என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கணும் அப்படின்னு நிறையா பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நான் சொல்கிற இந்த ரெண்டு பொருட்கள் கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் சரி, இரகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவு இந்த ரெண்டு பொருள் எடுக்கிறதுல நீங்கள் வந்து கண்ட்ரோலாக இருக்கணும். ஸோ ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது சில பிரச்சனைகள் வந்து வருது இல்லையா, அந்த பிரச்சனை வர்றதுக்கு இதுவும் ஒன் ஆஃப் the ரீசனாக வந்து இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இப்பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் குழந்தை தங்கலை அப்படின்றவங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு இரகுலர் பீரியட்ஸ் இருக்குது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, பிசிஓ இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் 1, சுகர், ஜீனி, இனிப்பு சேர்த்த பொருள் எடுக்கவே எடுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் இனிப்பு சேர்த்தது, இப்போ வந்து வீட்டில் செய்கிறதா இருந்தால் கூட இனிப்பு போட்டு நீங்கள் எதுவாக செஞ்சாலும் அதை முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்கள். இனிப்பு எடுக்கும்போது கண்டிப்பாக அது உங்களோட எக்கோட குவாலிட்டியை வந்து லோவாக்கும், எக்கு க்ரோத்தை கண்ட்ரோல் பண்ணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் ஹார்மோன்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் தூண்டி எக்ஸஸாக உங்களோட எண்டோமெட்ரியத்தை அது வளர வைக்கும். உங்கள் ஹார்மோன் இம்பேலன்ஸை உண்டு பண்ணி உங்களுக்கு நீர்க்கட்டியை நிறைய நிறைய எக்கை வந்து வளர வச்சு நீர்க்கட்டியை ஆக்கி விட்டுரும். ஸோ முடிஞ்ச அளவு இனிப்பு சேர்ந்த பொருட்களை கண்டிப்பாக எடுக்காதீங்க குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க. நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் சார்ந்த உணவுகள். நிறைய பால் அதிகமாக சேர்த்துக்காதீங்க. டீ, காஃபி, அதுக்கப்புறம் பால், ஹார்லிக்ஸ், பூஸ்ட், மதர் ஹார்லிக்ஸ் எதுவாக இருந்தாலும் பால் வந்து அதிகமாக சேர்த்துக்காதீங்க. இந்த பால் சார்ந்த பொருட்களை நீங்கள் அதிகமாக எடுக்கும்போதும் உங்களுக்கு ரொம்ப ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் தூண்டி உங்களுக்கு அன்வான்டாக நிறைய எக்ஸை வளர வச்சு உங்களுக்கு வந்து பிசிஓடியை, எண்டோமெட்ரியம், ஃபிப்ராய்டு இந்த மாதிரி பிரச்சனையையும் இந்த பால் சார்ந்த உணவுகள் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு உண்டு பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவு இந்த நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கிறவங்க, குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க, ஏன்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்றவங்க, லேட் 30s இருக்கிறவங்க இனிப்பு சார்ந்த பொருட்களையும் பால் சார்ந்த பொருட்களையும் அதிகமாக வந்து எடுக்கவே எடுக்காதீங்க. இது வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இருந்தே அதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவு குறைச்சிக்கோங்க. கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண முடியாட்டியும் அடிக்கடி அதை எடுக்காமல் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.